பேர் சிலம்பரசன்.
ஓகே.
நான் விருதாய் Viruthai nought nought one YouTube சேனல்லேருந்து வரேன்.
ஓகே.
ஒன்றும் இல்லை, உங்கள் கடைக்குள்ளார வந்தோடனே இப்படி ஒரு கடை விருதாச்சலத்தில் இருக்கா அப்படின்னு நான் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஆகிட்டேன்.
ஓகே.
எப்படி சொல்கிறேன்னா, இந்தமாரி கடை டேட்டு கடை விருதாச்சலத்தில் கிடையாது.
ஓகே.
இந்த மாதிரி நான் ஒன்றும் பார்த்ததில்ல. ஆனால் எனக்கு என்ன கேள்வினா, இந்த இந்த மாதிரி பார்த்ததில்ல, ஆனால் டேட்டு கடை இங்கே நிறையா இருக்குது. அதாவது நான் என்ன கேட்க வரேன்னா, உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட அவங்கள விட என்ன பெட்டராக இருக்குது, என்ன ஸ்பெஷலாக நீங்கள் பண்ணுறீங்க உங்களோட?
பெட்டர் ஸ்பெஷல் அப்படிலாம் இல்லை பிரதர், சிம்பிள் பிரதர். ஒரு இங்கே இருக்கவங்கள பற்றி எனக்கு தெரியாது. இந்த ஊர் வந்துட்டு எப்படி சொல்கிறது, சிவனடியார்கள் இந்த மாதிரி இருக்காங்க. அவங்களுக்கு டேட்டு போடுறது என்னோடய ஒரு விருப்பமாக இருந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நான் இங்கே வந்தேன். ஸோ அண்ணா ஒருத்தரோட உதவி மூலமாக வந்தேன். பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஊர். டேட்டுவை பொறுத்த வரைக்கும் இங்கே நிறைய பேருக்கு எதுக்கு டேட்டு போடுறோன்னே தெரியறதில்ல. ஓகேவா? மூணே விஷயத்துக்காக மட்டும்தான் பிரதர் டேட்டு போடணும். ஃபஸ்ட்டு ஒன்று, நம்மளை சந்தோஷப்படுத்தணும். இல்லை இன்னொருத்தவங்களுக்கு அது ப்ரெசன்ஸாக முடியணும். மூணாவது, அடுத்தவங்கள மோட்டிவேட் பண்ணணும். இதை தாண்டி வேறு எதுக்காகவுமே டேட்டு போடக்கூடாது. அப்படி இந்த மாதிரி டேட்டு போடும்போது தான் டேட்டுவை எல்லோரும் பொறுக்கித்தனமாக பார்க்குறாங்க. டேட்டுன்றது பொறுக்கித்தனம் கிடையாது. டேட்டு அப்படிங்கிறது இருக்கிறதுலையே ரொம்ப கவனத்தோடு வரையக்கூடிய ஒரு ஆர்ட். பென்சில் பெயிண்டிங் இந்த மாதிரிலாம் பண்ணுறதை விட இது ரொம்ப நுணுக்கமாக பண்ணக்கூடியது. டேட்டு பண்ணும்போது ஃபஸ்ட்டு விஷயம் பிரதர், ரத்தம் வரவே கூடாது. எந்த டேட்டு ஆர்டிஸ்ட் பண் ஒரு டேட்டு பண்ணி அதில் ரத்தம் வருதோ அவங்க ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட் கிடையாது. ஸ்கின்னை பற்றி தெரியணும். ஸ்கின்ல லேயர்ஸ் இருக்குது. அதில் எந்த லேயரில் எபிடெர்மிஸ் டெர்மிஸ் லேயர்ஸ் இருக்குது, அந்த லேயரில் நம்ம இங்கை கரெக்டாக பேக் பண்ணணும். ஸோ ஸ்கின்னுக்கு மேலே ஸ்கின் பிளா பிளட் பிளாஸ்மா இருக்கும், பிளாஸ்மா வரலாம், புரியுதுங்களா? அதே மாதிரி டேட்டு போட்டால் தண்ணி படக்கூடாதும்பாங்க, வேஸ்லின் தேய்க்க சொல்லுவாங்க, தேங்காய் எண்ணெய் தேய்க்க, இதெல்லாம் எதையுமே பண்ணக்கூடாது. நீங்கள் உலகத்திலேயே சிறந்த ஆர்டிஸ்ட்டை போய் டேட்டு போட்டுட்டு வந்து வேஸ்லின் தடவுனீங்கன்னா ஒஸ்ட்டு டேட்டுவாக தான் அது மாறும். இதுக்கு எல்லாத்துக்குமே சயின்டிஃபிக்கான ப்ரூஃப் நாலேஜ் ஏன்ட்ட இருக்குது. நான் என் கஸ்டமருக்கு ஃபிட் பண்ணுவேன். ஸோ அதே மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு டேட்டு அப்படிங்கும்போது இன்னொருத்தவங்கள தான் பார்த்தோம் அப்படின்ற மாதிரி பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு வரணும், எந்த இடத்துல போட போகிறோம், என்ன டிசைன் பண்ண போகிறோம், டிசைன் முன்னாடி தீம். இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு சிங்கம் டேட்டு வேணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சிங்கம் டேட்டு எந்த இடத்துல பண்ண போகிறீங்க? கையில் பைசப்ஸில் பண்ணால் ஒரு மாதிரி இருக்கணும், ஃபோராமில் பண்ணால் ஒரு மாதிரி இருக்கணும், நெக்கில் பண்ணால் ஒரு மாதிரி இருக்கணும். ஸோ தீமை ரெடி பண்ணிவிட்டு பாடி அனாட்டமிக்கு, பாடி அனாட்டமின்றது பாடி பாகங்கள், பாகங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டிசைன் ரெடி பண்ணணும். அப்போ தான் அந்த டேட்டு நம்ம சாகுற வரைக்கும், உங்களுக்கு வயசு ஒரு இருபத்தஞ்சி வயசு இருக்குமா, நீங்கள் எழுபத்தஞ்சி வயசு வரைக்கும் உயிரோடு இருக்கீங்கன்னா இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு அந்த டேட்டு பேசணும். உங்கள்கிட்ட உங்களை பார்க்குறவங்களாம் இது எங்கே போட்ட, எப்படி போட்ட, நல்லா இருக்குன்னு சொல்லணும். இதை ஞாபகத்தில் வச்சு தான் பிரதர், சிம்பிள் பிரதர். இருக்கிறதுலையே காஸ்ட்லியான ஒரு பொருள் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு டேட்டு மட்டும்தான். ஒரு லட்ச ரூபாய்க்கு ஐஃபோன் வாங்குகிறோம், ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் யூஸ் பண்ணலாமா?
அதுக்கப்புறம் உடஞ்சிரும், இல்லை காணா போயிடும், இல்லை இதுவே வேஸ்ட்டாக நீங்கள் அடுத்து அப்டேட் போயிடுவீங்க.
மாற்றி
ஆனால் டேட்டூ அப்டேட்லாம் பண்ணவே முடியாது. ஒன்ஸ் ஒரு டாட் வச்சா ஸ்கின்ல வச்சது தான். ஸோ ஸ்கின்ல வைக்கிற ஒவ்வொரு டாட்டும் ரொம்ப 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 முக்கியம். இது தெரியாமல் இங்கே நிறைய பேர் டேட்டூவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, டேட்டூவும் போட்டுக்க போகிறாங்க.
என்னோட கேள்வி என்னென்னா, இப்போ இங்கே டேட்டு போடுறாங்க, டேட்டு போடுறது இல்லாமல் வேறு என்ன இருக்குது உங்கள்கிட்ட?
டேட்டூ போடுறது இல்லாமல் டேட்டூ ரிமூவல், இந்த ரிமூவல் மிஷின் இங்கே வச்சுருக்கேன்.
ரிமூவ் பண்ணுவீங்களா? நீங்கள் ரிமூவ் பண்ணுறதுனால ஸ்கின்னுக்கு காயம்.
சிம்பிள் பிரதர், டேட்டூ ரிமூவலை பொறுத்த வரைக்கும் சேம் டேட்டூ மாதிரியே தான். டேட்டூன்றது எப்படி ஒரு ஸ்க்ராச்சஸ் பண்ணும், ரிமூவல் அப்படிங்கிறது ஒரு நெருப்பு புண்ணு மாதிரி. அதில் வந்து ஸ்கின்ல இருக்க இங்க் பார்ட்டிகளை பிரேக் பண்ணி அதை நேனோ பார்ட்டிகல்ஸாக கன்வெர்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்கின் பீல் ஆகும்போது த்ரோ அவுட் பண்ணிடும், அதாவது அது உறிஞ்சி விழுந்துடும். இதை லேயர் பை லேயர் பை லேயராக பண்ணணும். ஏன்னா ஸ்கின்னுக்குள்ளே எவ்வளோ தூரம் இங்கு பேக் பண்ணுறாங்கன்னு தெரியாது. இப்போ நான் ஒரு டேட்டூ பண்ணியிருக்கேன், அதே டேட்டூ நீங்கள் ரிமூவ் பண்ணால் எனக்கு தெரியும், ஒரு ஐடியா இருக்கும், நான் இவ்வளோ தூரம் தான் உள்ளே இங்கை வச்சுருப்பேன். பட் மற்ற இடத்துல நீங்கள் பண்ணும்போது அவங்க வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, டார்க் பண்ணுறேன் டார்க் பண்ணுறேன்னு பேரில் போட்டு சுரண்டுவாங்க ஸ்கின்னு, ரத்தம் வலியும். அந்த மாதிரி டேட்டூலாம் இங்கும் நிறைய இருக்கும், ஸ்கின்னும் தடிச்சிரும், தழும்பாக மாறிடும். ஒரு டேட்டு போட்டால் ஸ்கின்ல தொடும்போது ஸ்கின்னோட ஸ்கின்னாக இருக்கணுமே தவிர கண்ணை மூடிட்டு தடவி பார்த்து கண்டுபிடிக்கக்கூடாது.
நீங்கள் எந்த மாரி வெரைட்டி டேட்டுலாம் கொடுப்பீங்கண்ணா?
எல்லா வகையான டேட்டும் பிரதர். என்கிட்ட வந்து இந்த மற்றவங்க மாதிரி ஏற்கனவே வச்சிருக்க டிசைன்லாம் கிடையாது. நீங்கள் உள்ளே வரீங்க, வந்து அண்ணா எனக்கு இது வேணும் அப்படின்னா கூகுளில் என்ன இமேஜ் அவைலபிள் கிடைக்குதோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி, உங்களுக்கு ஏற்ற மாதிரி. அதே மாதிரி டேட்டு பண்ணும்போது ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி பண்ணணும். செகப்பாக இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரி, கருப்பாக இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரி, டேன் டோனுக்கு ஒரு மாதிரி, ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி colour shadow, colour opacity, contrast, ஸ்கின்னோட differentiation இதெல்லாம் கொடுத்து பண்ணும்போது எல்லாருக்குமே டேட்டு அழகாக இருக்கும். வெள்ளையாக இருக்கவங்களால மட்டும்தான் டேட்டு போட முடியும்னா இங்கே யாராலையும் பண்ண முடியாது. கருப்பாக இருக்கவங்களுக்கும் ஏற்ற மாதிரி பண்ணணும். ஸோ அது எல்லாமே அதான் பிரதர். நான் படித்தது சிங்கப்பூரில், அஸ்ஸாமில் இதெல்லாம் கோர்ஸ் முடிச்சுட்டு கடைசியாக மும்பை ஏலியன் டேட்டூஸில் கோர்ஸ் படிச்சிருக்கேன். இப்போ அகைன் அப்டேட் கோர்சஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன். ஏன்னா இதுதான் என் ப்ரொஃபஷன். ப்ரொஃபஷனை தாண்டி இது என்னோடய பேஷன், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி என் ஃபீல்டு வந்து இங்கே நிறைய பேருக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் மக்களுக்கு மக்களுக்கு இல்லை, என் கஸ்டமருக்கு நாலேஜை நான் ஃபீட் பண்ணுறேன்.
இந்த டேட்டு வச்சு நீங்கள் என்னென்ன சாதிச்சிருக்கீங்க?
சாதிக்கிறதை தாண்டி பிரதர், நமக்கு வந்து நமக்கு வந்து ஏதாவது சம்திங் பண்ணணும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி மூணில் ட்ரிச்சியில் நம்ம தமிழ் மொழியை ஹானர் பண்ணுற மாதிரி ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணேன். ஒரே நாளில் ஐநூறு பேருக்கு தமிழ் அப்படின்ற வார்த்தையை பதினொன்றரை மணி நேரத்தில் நான் ஒரே ஆளாக பண்ணி முடித்தேன். ஸோ நான் ஒரே ஆள் பதினொன்றரை மணி நேரத்தில் காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு
ஒரே ஆள் பன்னெண்டு மணிக்கு தமிழ் வார்த்தை
முடிச்சாச்சு. தமிழ்ன்ற வார்த்தையை மட்டும் ஐநூறு பேருக்கு. பிப்ரவரி இருபத்தி ரெண்டு உலக தாய்மொழி தினம் பதினெட்டாம் தேதி, அதை ஹானர் பண்ணுற விதமாக பதினெட்டாம் தேதி சம்திங் எனக்கு டேட் மறந்து போச்சு. இந்த ரெண்டு டேட்டில் சம்திங் வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணணும்.
வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணுறீங்க.
அதுக்கப்புறம் எப்படி சொல்கிறது, பிளாக் அண்ட் ரியலிசம் பண்ணுவேன். போர்ட்ரேட் என்னோடய ஸ்பெஷல். நீங்கள் ஒரு ஃபேஸ் கொடுத்தீங்க அப்படின்னா எல்லோரும் வரைகிறப்ப அந்த ஃபேஸ் மாதிரி வரைவாங்களே, நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அது அப்படியே அங்கே இருக்கும்.
இப்போ என்னோடய ஃபோட்டோ கொடுத்தா?
யாரோட ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி பிரதர், எனக்கு ஃபோட்டோ மட்டும் நல்லா ஹை குவாலிட்டியாக இருக்கணும், சைஸ் பெரிய சைஸாக இருக்கணும். நீங்கள் ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சுலாம் டேட்டூ ஃபோட்டோ ரியலிசம் கொடுக்கவே முடியாது. ரியலிசம் போயிட்டாலே சைஸ் பெருசாக இருக்கணும். ஏன்னா ரியலிசம்ன்றது என்ன, ஃபேஸில் வர ஸ்ட்ரக்சர்ஸ், லைட்ஸ், ஷேடோ, ஒப்பேக் இதெல்லாம் சேர்ந்தது தான். ஸோ அதுக்கான சைஸ் இருக்கணும். அந்த சைஸில் பண்ணும்போது ரியலிஸ்டிக்காக பண்ண முடியும். அதுதான் ரியலிசம். ஸோ இங்கே ஃபோட்டோன்ற பேரில் நிறைய பேர் ஃபோட்டோ மாதிரி பண்ணுறது, கண்ணு மூக்கு மட்டும் அவங்களோட தான் இருக்கும், தலையெல்லாம் வேறு மாதிரி இருக்கும்.
ஆ ரைட்டு தான்.
அந்த மாதிரிலாம் கிடையாது. ஈச் அண்ட் ஒரு முடி முத கொண்டு அவங்கள என்ன அந்த ஃபோட்டோவில் இருக்கோ அதை அப்படியே நல்லா பண்ண முடியும்.
நீங்கள் ஏதாவது ஒரு ஃபோட்டோ வரைஞ்ச ஏதாவது ஃபோட்டோ காட்ட முடியுங்களா?
இருக்குது பிரதர், நிறைய இருக்குது.
ஆ ஓகே.
ஆ இருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு பொண்ணோட ஃபோட்டோ. ஓகே,
ஓகேண்ணா.
இது டேட்டு.
ரியலாகவே நீங்கள் தான் போட்டிங்களாண்ணா?
நான் மட்டும்தான் பிரதர் போடுவேன், ஆள் வச்சு பண்ண மாட்டேன். ஓகேவா? எனக்கு தெரியும் கஸ்டமருக்கு எப்படி போடணும் எப்படி பண்ணக்கூடாதுன்ட்டு. இது மட்டும் இல்லை, ஒரு நான் சொன்னேன் ஸ்கின்னை பொறுத்து பிரதர். இப்போ வந்து ஒரு சாய்பாபாவோட ஒரு பிக்சர் போட்டாங்க, அவங்க நல்ல ஒரு ஃபேர் ஸ்கின்னு. ஸோ ஃபோட்டோ இதில் உங்களுக்கு டீட்டெயில் தெரியுதா? ஷேடோ, அந்த முடி, கண்.
தெரியுது. அதாவது ரியலில் இருக்க கருணையை டேட்டூவில் கொண்டு வரீங்க.
ஆ இந்த அவங்க கொடுத்த இமேஜில் அவர் கண்ணில் இருக்க கருணை நம்ம போட டேட்டூலையும் இருக்கணும். அதுதான் டேட்டூ. நான் இதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி பண்ணுவேன் டேட்டூ.
ஓகேண்ணா.
இப்போ நீங்கள் உங்களுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறீங்களோ அது எல்லாத்தையும் உட்காந்து ப்ரீ ஒர்க் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் கேட்குறதெல்லாம் எடுத்து உங்கள் கைக்கு ஏற்ற மாதிரி வச்சும் காமிச்சிருவேன். நீங்கள் அதே மாதிரி டேட்டு போடுறதுக்கு முன்னாடியே ஒரு டேட்டு போட்டால் எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு நான் வச்சு காமிச்சிருவேன். இப்போ இது வந்து ஒரு விஸ்காம் ஸ்டூடெண்ட் தான் என்கிட்ட கேட்டார். அவர் வந்து டேரக்டர் ஆகணும்னு ஆசை, ஃபிலிமு, கேமரா இதெல்லாம் வச்சு ஒரு வேர்ல்டு மேப் பின்னாடி வச்சு டிசைன் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அவருக்கு ஒரு டேட் அப்பாயின்மெண்ட் கொடுத்து அந்த நான் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணியும் பண்ணலாம். இது இல்லாமல் பென்சில் ஸ்கெட்ச் பண்ணலாம், பென்சில் ட்ராயிங் பண்ணலாம், டேட்டூ ரிமூவல் இருக்குது. நீங்கள் வாங்க, அதான் சொன்னேன், நீங்கள் வந்து என்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் தான் என்னோடய ஒர்க்கு ஃபுல்லாக தெரியும். இது எல்லாமே இப்போ நான் பேசியிருக்கிறது.
இல்லை, நீங்கள் விருதாச்சலத்தை சூஸ் பண்ண காரணம் என்னென்னு தெரிஞ்சுக்கலாமாண்ணா?
ஃபஸ்ட்டு இந்த கோயில் பிரதர், ஓகேவா?
கோயில்.
எனக்கு இந்த கோயில் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஊரோட மக்கள் பழக்க வழக்கம்.
பழக்க வழக்கம்.
ஆ நான் யதார்த்தமாக எனக்கு இங்கே யாரையுமே தெரியாது. ஒரு ஒருத்தர்ட்டையாக ஹெல்ப் கேட்டு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ஹெல்ப்னு கேட்ட எல்லாருமே இன்றைக்கி எனக்கு அண்ணன் அப்படின்ற முறையில் இந்த கடைக்கு முழுக்க முழுக்க அவங்க தான், நான் மட்டுமே கிடையாது.
ஓகேண்ணா.
ஸோ எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால தான் இப்போ இந்த ஒன் வீக் ஃபுல்லாமே இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு முடிவில் தான் இங்கே இருக்கிறேன். ஸோ நேற்று தான் ஸ்டார்ட் பண்ணோம், இன்னும் ஒன் வீக்.
சரிண்ணா, இப்போ நீங்கள் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கீங்க.